Bigg Boss season 9 Tamil TTF task பயங்கர ஃபயராக போயிட்டு இருக்கு. கம்ருதீன் பார்வதியோடைய ஃபைட்டில் யாருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், யாரோடைய வார்த்தைகள், யாரோடைய ஆக்ஷன்ஸ் எல்லை மீறிச்சு ஃபிசிக்கல் வயலன்ஸ் யார் பண்ணாங்க, சாண்ட்ராவுக்கு பிக் பாஸ் டீம் பயாஸ் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு மட்டும் ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்களா, விக்கல்ஸ் விக்ரமோடைய உண்மையான முகம் வெளியே வருது. அது மட்டும் இல்லாமல் பிஆர் ரொம்ப பீக்கில் இருக்குது இவங்களுக்கு, அதனால் அன்அஃபிஷியல் ஓட்லையும் சரி ஓட்லையும் சரி நிறைய ஓட்ஸ் வாங்குறாங்க, ஒன்றுமே இந்த வீட்டில் பண்ணாமல். இதெல்லாம் என்ன எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு, யாரெல்லாம் அப்படி பண்ணுறாங்க, டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நானும் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bigg Boss season 9 Tamil ticket to finale task பயங்கர ஃபயராக ஆரம்பிச்சுது. ஃபர்ஸ்ட் அப்ரிசியேஷன் நான் ஒன்று சொல்லி ஆகணும். அரோராவுக்கும் சுபிக்ஷாவுக்கும் மிகப்பெரிய அப்ளாஸ் அண்ட் அப்ரிசியேஷன். இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், உண்மையான சிங்க பெண்கள் அந்த பிக் பாஸ் வீட்டில். ஏன்னா சுபிக்ஷா வந்து ஒரு நல்ல கேம் விளையாடுவாங்க, அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்குது, ஒரு பயங்கரமாக ஃபைட் பண்ணக்கூடிய ஆள் நமக்கு நல்லா தெரியும். But did not expect Aurora அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு நேற்று அந்த டால் டாஸ்கில். 6 hours 20 minutes கிட்ட ரெண்டு பேரும் நிற்கிறாங்க அந்த இடத்துல. சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமான விஷயம் இது. இந்த டஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்படிட்டான விஷயம் தான் தேவை. விட்டு கொடுக்காம வின் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில் சூப்பராக அழகாக பண்ணாங்க. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அதை பற்றி ஏன் ஒரு ப்ரோமோ கூட ரிலீஸ் பண்ணல முடியல உங்களால். அந்த டாஸ்க் ஒரு போரான டாஸ்க்குங்க அது. அந்த டாஸ்க்கை வந்து மற்றவங்க எப்படி விளையாண்டுருப்பாங்கன்னா ரொம்ப போராக இருந்திருக்கும். ஆனால் அரோரா, கமருதீன், இவங்க சுபிக்ஷா நிறைய பாட்டு பாடினாங்க, அதனால என்ஜாய் பண்ணாங்க. என்ஜாய் பண்ணுற மக்களுக்கும் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பார்வதி கேம் ஸ்பாய்லர் என்ன பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அவங்க பற்றி நிறைய பேசலாம் அடுத்தடுத்து வர விஷயங்களில். பட் அவங்க ரெண்டு பேத்துக்காகவுமே, அதாவது சுபிக்ஷா அரோராவுக்காக நைட்டு ஃபுல்லாக அவங்க கூட வந்து இருந்து அவங்களை சப்போர்ட் பண்ண சபரிக்கும் விக்ரமுக்கும் பாராட்டுகள் இந்த விஷயத்தில். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் day 2 ticket to finale day 2 task black ball and gold ball task வந்துச்சு. இந்த டாஸ்கில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய கலேபரங்கள் ஏற்பட்டுச்சு. இதில் முதல்ல பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் ஏற்பட்ட சண்டை, அதில் ரெட் கார்டு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, கொடுத்தா யாருக்கு தரணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கேமுக்கு வந்து அழகாக சொல்லிட்டாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை. ரெண்டு கையில் ரெண்டு பந்து மட்டும் தான் எடுக்கணும், பாலை பார்த்து எடுக்கக்கூடாது, மற்றவங்களுடைய பேஸ்கெட்டை தள்ளி விடக்கூடாது, பாலை எடுத்து கையில் ஹோல்ட் பண்ணக்கூடாது, பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. அது மாதிரி பல ரீசன்கள். அந்த ரீசனில் நிறைய ரூல் பிரேக் பண்ண மாதிரி, இப்போ ரெண்டு கையில் ரெண்டு பால் எடுத்தது அப்படின்னு வினோத்தியும் சரி, சுபிக்ஷாவுடைய கையில் பிளாக் பால் இருந்ததும் சரி, அது மாதிரி வந்து ரூல் பிரேக்லாம் பண்ணதால் வெளியே அமிச்சாங்க. இந்த பார்வதியுடைய சண்டை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பார்வதி போய் கமருதீனை அட்டாக் பண்றாங்க. அந்த அதாவது கேம்ல அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்ணும்பொழுது அவங்க பேஸ்கெட்டை தள்ளி விட்டுறாங்க. இந்த பேஸ்கெட்டை தள்ளி விட்டு, அதாவது கோல்டு பால் எடுக்கிறதுக்காக பேஸ்கெட் தள்ளி விடுறாங்க. பேஸ்கெட்டை தள்ளி விடக்கூடாதுங்கிறது ரூல் இருக்கு. ஆனா அவங்க அதை பண்ணிட்டாங்க. பட் கமருதீன் வந்து கையில ஹோல்ட் பண்ணியிருக்காரு. கமருதீன் வந்து அந்த பாலை வந்து பாக்கெட்ல ஹோல்ட் பண்ணியிருக்காரு. அது ரூல் பிரேக் அப்படிங்கிறது அதை கிளைம் பண்றாங்க. நீங்க பண்ணதே ஒரு மிகப்பெரிய ரூல் பிரேக்கு, அதை கிளைம் பண்றீங்க. அதை எடுக்கிறதுக்கு, அதாவது அதை புடுங்கிறதுக்கு அவங்க ரொம்ப ஹார்ஷா ஹிட் பண்றாங்க. கமருதீனும் ஹிட் பண்றாங்க. இதான் நடந்துச்சு. ஆக்சுவலா சபரி மேட்டர்ல என்ன நடந்துச்சோ அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க்ல அதுதான் இங்கேயும் அப்ளிகபிள் ஆகுது. அப்ப ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 விளையாட்டை விட்டு வெளியேற்றப்படுறாங்க. எதனால் அப்படின்னா ரெண்டு பேருமே ரூல் பிரேக் பண்றாங்க. கையில கமருதீன் வந்து பிளாக் பாலை எடுத்து பார்த்துட்டு உள்ள வைக்கிறது சேம் அதே பார்வதி பண்றாங்க. ஆனா பார்வதி பண்ணது யாருக்கும் தெரியல, கமருதீன் பண்ணதெல்லாம் தெரியுது. உடனே வந்து எல்லாம் வந்து சொல்றாங்க. bigg Boss சொன்னதுக்கு அப்புறம் தான் அதே ரூல் பிரேக்கை பார்வதியும் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது. அந்த அளவுக்கு அந்த மாதிரி கமுக்கமா இருந்திருக்காங்க. அப்படின்னா ரூல் பிரேக்கை வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு. ஸோ அழுகுனி ஆட்டம் தான் சேம். எப்படி கமருதீன் வந்து எல்லாரும் தெரிஞ்சு எடுத்தாரோ பார்வதி தெரியாம எடுத்துடலாம் அப்படின்னு அந்த அழுகுனி ஆட்டம் ஆடினாங்க, மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபைட் ஆகிறாங்க. டிஸ்குவாலிஃபைட் ஆன உடனே கமருதீன் போய் பார்வதி கிட்ட சுச்சோ அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அந்த அம்மா அவர் ஹிட் பண்றாங்க. அடிச்ச உடனே அவர் என்ன பண்றாருன்னா, bigg Boss என்ன அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறார். அவங்க விளையாட்டுக்கு அடிச்சாங்களோ இல்ல வெஞ்சன்ஸ் வச்சு அடிச்சாங்களோ, அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து புறம் பேசுறவங்களாச்சே, நமக்கு தெரியல. அவங்க அடிச்சது உண்மை. கமருதீனை ஃபர்ஸ்ட் ஹிட் பண்ணது பார்வதி. அப்ப அடிச்சுட்டு சொன்னோடனே bigg Boss என்னை இவங்க அடிச்சுட்டாங்க, bigg Boss என்னை வந்து இது பண்ண மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டாங்க, என்னை வந்து ஹிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்றாங்க, பார்வதி 5th class, 5th student, இவர் பெரிய ஹீரோ, சின்ன பையன். அவங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸ்லாம் பாருங்க, சச் அ ட்ரிகரிங் வேர்ட்ஸ். எப்படி எஃப்ஜேவை ட்ரிகர் பண்ணாங்களோ, எப்படி அந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் சபரியை ட்ரிகர் பண்ணாங்களோ, சபரிலாம் இன்னும் கீழே போய் நிறைய கெட்ட வார்த்தைலாம் பேசினாங்க. அதே மாதிரி வார்த்தைகளை இங்கே பேசும் பொழுது கமருதீன் ஆட்டோமேட்டிக்காக ட்ரிகர் ஆகுறாரு. ட்ரிகர் ஆகி நீ வந்து யார் என் மேலே கையை வைக்க அப்படின்னு கேட்டுட்டு அந்த பேஸ்கெட்டை காலால் எட்டி உதைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கையால் தூக்கி எறிகிறாரு. அதுக்கப்புறமா பேசிட்டே இருக்கும்போது நிறைய வார்த்தைகள் பார்வதி வாயிலிருந்து தான் வார்த்தைகள் முத்து முத்தா வருமே, சொற்பொழிவுகளாக வரும்ல, அந்த சொற்பொழிவுகள்லாம் கேட்கணும் நம்ம. அதை கேட்டு நம்ம சும்மா இருக்கணும். எப்படின்னா ஒரு கணத்தில் அரைஞ்சா இன்னொரு கணத்தையும் காட்டணும் அவங்கள்ட்ட. அதை நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும்னு வச்சுக்க நம்ம கெட்டவனா ஆகிடும். அந்த மாதிரி அவங்க பேசுகிற சொற்பொழிவுகளை நம்ம காதில் வாங்கிக்கணும். அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு நம்ம வந்து அமைதியாக இருந்துக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கெட்டவனா மாற்றிடுவாங்க, ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. உடனே திரும்பவும் வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. 5th கிளாஸுங்கிறாங்க, சின்ன பையங்கிறாங்க, அது நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணி பெரிய ஹீரோ வாங்குறாங்க. அதெல்லாம் நிறைய ட்ரிகர் பண்ண உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த அதே திரும்ப பேஸ்கெட்டை எடுத்து வச்சுட்டு காலால் எட்டி உதைக்கிறார் அந்த பேஸ்கெட்டை. அதுக்கப்புறம் பார்வதி வந்து நிறைய ஹிட் பண்ணுறாங்க கமருதீனை, போய் குத்துறாங்க, அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த சண்டை தான் நடந்துச்சு.
இப்போ இந்த இடத்துல யாரு சபரியும் விக்கல்ஸ் விக்ரமும் உங்களுடைய வேலை என்ன? நீங்க ஒரு இடத்துல போய் நியாயம் சொல்றீங்கன்னா இது யார் மேல தப்பு இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கணும் இல்லையா? அதுதான் உண்மையான நடுநிலையோட வேலை. இப்போ கொஞ்ச காலமா வந்து அமித்தோடைய பிளேஸை சபரி ரீப்ளேஸ் பண்றாரு. ஏன்னா அமித் எப்படி உட்காந்து சாண்ட்ரா அண்ட் பார்வதி சொன்ன எல்லா பொய்களையும் நம்பி காது கொடுத்து கேட்டு எவிட்டா வெளியே போனாரோ அதை சேம் சபரி ஃபாலோ பண்றாரு. பார்வதி பண்ற எல்லா தப்புக்கும் முட்டு கொடுக்குறாரு. லிட்டரலா தூக்குறாரு சொம்பு அப்படின்னு சொல்ல முடியும். அவருக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஓ ஏற்கனவே நமக்கு ஒன்று இப்படி நடந்திருக்கு, நம்ம தான் தப்பு பண்றோம்னு வந்து சேதுபதி சார் சொல்லிட்டாரு, அப்ப நம்ம இங்க வந்து பார்வதி பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கணும். ட்ரிகர் பண்ண வார்த்தைகள், ஹிட் பண்ணது, அதை பத்தி யாருமே ஒரு வார்த்தையும் கேட்கவும் கிடையாது. ஈவன் விக்கல்ஸ் விக்ரமும் கூட. இப்ப விக்கல்ஸ் விக்ரம் வந்து அவருடைய பிரச்சனைக்கு அவர் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி தமால் துமால் குதிக்கலாம், அது அவருடைய பிரச்சனைக்கு. அதே பிரச்சனை கமருதீன் பண்ணா அவன் தப்பு பண்ணிட்டான், இதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாது, இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்னு நார்மலைஸ் பண்றது. அவன் பண்ணா தப்பு, நான் பண்ணா நியாயத்துக்காக போராடினேன். சபை உடனே இது பண்ற இடம் கிடையாது, அது பண்ண. அப்ப அதே வே ஆஃப் ஆக்டிவிட்டியை நீங்க ஆப்போசிட் பர்சனுக்கு காமிக்கணும். இங்க வந்து பெண் ஆண் இப்படிதான் விளையாடணும் அப்படிதான் விளையாடலாம் கிடையாது. அதுல நீங்க யாருன்னா பார்க்க போறீங்க. அப்போ நீங்க எந்த அளவுக்கு கேமை கொண்டு போறோம் தான் பார்க்க போறாங்க. அப்போ நீங்க இந்த இடத்துல வந்து பெண்ணுக்கு வந்து சாஃப்டா பிஹேவ் பண்ணணும், ஆணுக்கு வந்து ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எண்ட் ஆஃப் the டேல நீங்க எல்லாருமே Bigg Boss season 9 contestants, அவ்வளவுதான், போட்டியாளர்கள். இதுல நீங்க வந்து பெண்கள், நீங்க வந்து ஆண்கள், உங்களுக்கு வந்து ஒரு படி மேல, உங்களுக்கு ஒரு படி கீழே, அப்படிலாம் எந்த ரூல்ஸ் ரெகுலேஷனும் கிடையாது. அப்ப இந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரமும் சபரியும் சேர்ந்து நிறைய வந்து ஃப்ரேம் பண்றாங்க. அதை சாண்ட்ராவும் வந்து மேனிபுலேட் பண்றாங்க. சாண்ட்ரா அதுக்கு வந்து என்னன்னா, கம்ருதீன் அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவை கலாய்ச்சிட்டே இருக்காரு. உங்க ஃப்ரெண்டு, ஐயோ சாண்ட்ரா தோத்துட்டீங்களா அப்படின்லாம் வந்து அவங்க ஹிட் ஆகுதான். அவங்க வந்து மற்றவங்க மார்க்கிங் பண்ணலாம், கேலி கிண்டல் பண்ணலாம். ஆனா வந்து இவங்க யாராவது பண்ணாங்கன்னா இவங்க வந்து ஹர்ட் ஆகும். ஸோ அப்போ வந்து கம்ருதீன் மேல வந்து விமன் கார்டை ப்ளே பண்ணணும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய பார்வதியோடைய மிக ஆழாத்திய கடமையா இருக்கு. பார்வதி பண்ற எல்லா விஷயமும் women card, fake allegation card எல்லாத்தையுமே வச்சுக்கிறாங்க. அவங்க பண்ற தப்புகள் எல்லாமே காமிக்கவே மாட்டுறாங்க. Now days என்ன பண்றாங்கன்னா ஃபேக்கா வந்து க்ரை பண்றாங்க, ஃபேக்கா அழுகுறாங்க, ஃபேக்கா அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்க, ஃபேக்கா ட்ராமா ஆடுறாங்க. ஒரு சண்டையை போடுறது, அவங்களே சண்டையை போடுறது, அவங்களே அடிக்கிறது, அவங்களே அழுகிறது, அவங்களே வந்து கார்டை ப்ளே பண்றது, இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த பக்கம் நம்ம வருவோம். சாண்ட்ராவுக்கு எப்படி ஃபேவரட்டிசம் பண்றாங்க? இந்த டாஸ்க் வச்சாங்க இல்லைங்களா, அந்த gold and black ball task. இந்த டாஸ்க் என்ன ரூல்ஸு? ரெண்டு கையால தான் எடுக்கணும், பாலை பார்த்து எடுக்கக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ். ஆனா இந்த கேம்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ரவுண்டு வரைக்குமே சபரி, விக்கல்ஸ் விக்ரம், சாண்ட்ரா 3 பேருமே உள்ள வந்துட்டாங்க. அந்த லாஸ்ட் ரவுண்ட்ல சாண்ட்ரா என்ன பண்றாங்கன்னா தெளிவா மேல இருக்க அந்த ஹோல் வழியா அந்த பாலை பார்த்து ஒரு கையால சூஸ் பண்ணி எடுக்கிறாங்க. சூஸ் பண்ணி எடுத்துட்டு உள்ள வைக்கிறாங்க. அது ஒரு விஷயம் ஆச்சுங்களா. இன்னொரு விஷயம், கோல்டு கலர் பால் விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட இருக்கு. அந்த கோல்டு கலர் பாலை புடுங்குற வரைக்குமே அந்த ஹார்ன் அடிக்கவே கிடையாது. அவங்க சாண்ட்ரா கையில வந்த உடனே அதை விக்கல்ஸ் புடுங்க போறதுக்குள்ளாரே அந்த ஹார்ன் அடிச்சிருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா கோல்டு பால் யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வந்து பாலை வந்து 50% வாங்கணும். சபரிக்கிட்டையும் கோல்டு பால் இருக்கு, சாண்ட்ரா கிட்டையும் கோல்டு பால் இருக்கு. சாண்ட்ரா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, நான் சபரிக்கிட்ட எடுக்கிறத வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் சபரி என்ன பண்றாருன்னா, நான் விக்கல்ஸ் இருக்கிறத வாங்குறேன் அப்படிங்கிறாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே ரூல்ஸ் படி என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ சபரிக்கிட்ட இருக்கிற 27 பால் இருக்குன்னா அதுலேருந்து பாதி தான் சாண்ட்ரா வாங்கணும். அதுக்கப்புறம் செகண்டாக சபரி என்ன பண்ணணும்னா விக்கல்ஸ் இருக்கிற பாலை வாங்கணும். ஆனால் இங்கே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகுது. அப்போது பாலை ஒரு கையில் எடுக்கிறது ரூல் பிரேக் அப்படிங்கிறது உண்மை. அதை ஏன் வந்து bigg boss சொல்லலை, ஏன் டிஸ்குவாலிஃபை பண்ணலை? பாலை பார்த்து எடுத்தாங்க, அதுவும் தவறு, ஏன் டிஸ்குவாலிஃபை பண்ணலை? இன்னொரு விஷயம், கோல்டு பால் சாண்ட்ரா கைக்கு போன உடனே எப்படி அந்த கேம் ஓவர் ஹார்ன் அடிச்சுது? அப்புறம் இந்த 2 கோல்டு பாலுக்கும் ஏன் இந்த மாதிரி பயாஸ் பண்றீங்க? அப்போ இது bigg boss வீடா இல்ல சாண்ட்ரா வீடா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப ஹை சான்ஸா இருக்கு. ஏன்னா இப்போ சேதுபதி அவரை நம்ம வந்து சும்மா குறை சொல்லிட்டே இருக்கக்கூடாது இல்லைங்களா? இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்பொழுது ஃபேவரட்டிசம் கொஞ்சம் பீக்லேயே இருக்கோ, பயங்கரமா வெளியே தெரியுதோ அப்படின்னு நம்மளால கண்டிப்பா அடிச்சு கணிச்சு சொல்ல முடியும். அதுதான் இந்த bigg boss வீட்டில் ரிப்பீட்டடாக நடந்துகிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் end of the day task 3, அந்த டாஸ்க்ல அந்த டாஸ்க் பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரோல் எடுத்துட்டு வந்து சுற்றி விட்டு அந்த பசில்ஸ் வந்து அடுக்கணும். அதில் வந்து விக்கல்ஸ் விக்ரம், சபரி இவங்க 2 பேரும் winner and second place goes to Aurora and Kamruddin. இவங்களாம் அடுத்தடுத்து வராங்க. ஸோ இதில் லீடர் போர்டில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது விக்கல்ஸ் விக்ரமும் சபரியும், அடுத்த பிளேஸில் இருக்கிறது கம்ருதீன் அண்ட் அரோரா. இவங்க தான் அடுத்தடுத்து வராங்க. பட் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கம்ருதீனுடைய பிஹேவியர் இது யாருக்கு காரணம், இது யார் கொண்டு போகிறாங்க, இது யார் இதுக்கு வந்து எப்படி வந்து ஜஸ்டிஃபை பண்ண போகிறாங்க, உண்மையாகவே பார்வதிக்கு ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்களா, சாண்ட்ராக்கு ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வீக்கெண்டில் கிளியராக தெரிஞ்சிடும். அப்படி நீங்கள் இந்த விஷயத்துக்கு வந்து கம்ருதீன் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா, இதே மாதிரி கம்ருதீன் கடந்த சில வாரங்களிலும் அந்த வீட்டில் ப்ராப்பர்ட்டி மேலே அட்டாக் பண்ணியிருக்காரு. சேரை எட்டி உதைக்கிறது, சேரை தள்ளி விடுறதுன்னு பண்ணியிருக்காரு. அப்போல்லாம் நீங்கள் ஏன் கேள்வி கேட்கல? அப்படி இல்லைன்னா பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் நீங்கள் ஏன் கண்டுக்கல? அப்போ அதை அவங்க பர்சனல் நினச்சி விட்டீங்க அப்படின்னா அப்போ இதையும் நீங்கள் பர்சனல் நினச்சி விடணும். அப்படி இல்லைன்னா நியாயமான முறையில் இதை விசாரிக்கப்படணும். அதே மாதிரி சாண்ட்ராவுடைய அந்த கேமுக்கு ஃபேவரட்டிசம் பண்ணது, அவங்க ரூல் பிரேக் பண்ணது, அதையும் அட்ரஸ் பண்ணப்படணும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அடுத்தடுத்து என்ன வரப்போகுது, இந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் கண்டினியூ ஆக போகுதா இல்லை நியாயமாக கேம் ஆடுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். டிக்கெட்டு ஃபினாலே யார் வின் பண்ணுவாங்க உங்களுக்கு தோணுதோ அவங்க பேரை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த இஷ்யூஸில் உங்களுடைய கருத்துக்களும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.